சென்னையில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சியில் முதன்முறையாக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அரங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு தமிழகத்தில் உள்ள முக்கிய திருக்கோவில்கள் குறித்த புத்தகங்கள் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக கண்காட்சி நடைபெறும் பகுதியிலிருந்து நமது செய்தியாளர் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்த தகவல்களை பார்க்கலாம்.
தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் சார்பாக நாற்பதாவது புத்தக கண்காட்சி சென்னையில் இருக்கக்கூடிய சென்ட் ஜார்ஜ் ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப் பள்ளியில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எழுநூறு அரங்குகளில் நடைபெற்றிருக்கிற இந்த புத்தக கண்காட்சியில் முதல் முதலாக இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக புத்தக கண்காட்சி இடம்பெற்றிருக்கிறது. இந்த இந்து அறநிலைத்துறையின் சார்பாக நடைபெற்றிருக்கிற இந்த புத்தக கண்காட்சியில் பல்வேறுபட்ட புத்தகங்கள் இருக்கிறது. குறிப்பாக சைவம், வைணவம் என்கிற தலைப்புகளில் எல்லாம் அதனால் கூறிய ஆராய்ச்சிகள் சம்பந்தமாக இங்கு புத்தகங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கு. இது குறித்து இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிற இந்த புத்தகங்களுடைய ஆசிரியர் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்கலாம். இந்த புத்தகங்கள் அப்படிங்கிறது இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க, எப்படி இருக்கு? இதனோட ஆர்கனைசேஷன்லாம் எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பாக சார், நான் இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து இந்த புத்தகம் வெளிவருது. இந்த இதழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருக்கோயில் திங்கள் இதழ் ஒரு மேகசின். அந்த மேகசினில் வந்து பார்த்திங்கன்னா அது வெளியிட்டு அறுபதாவது வைர விழா காணுகிற இதில் இருக்குது. அதனால் எங்கள் கமிஷனர் வீரசண்முகமணி சார் அவர்கள் இந்த உடனே ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. இந்த ஆண்டில் மக்கள் பார்வைக்கு இந்த புத்தகங்களை எல்லாம் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட வாரியாக திருக்கோயில் இதழ்களை பூரா ஏற்கனவே தொகுத்து வச்சுட்டு இருந்தோம். அந்த திருக்கோயில் தல வரலாறுகளை பூரா தொகுத்து மாவட்ட வாரியாக வெளியிடுவதற்கான ஏற்பாடுகளை அவர்களை செய்து கொடுத்தாங்க.
ஆன்மீகம் சம்பந்தமான புத்தகங்கள் என்கிற போதே குறிப்பாக முதியோர்கள் தான் அந்த இடங்கள்ல அதிகமாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் இங்கே பார்க்கும்போது இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இளைஞர்கள்ட்டையும் தற்போது நம்முடைய இந்து சமயம் சார்ந்த விஷயங்கள் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் கூட இருக்கிறது. இது குறித்து இங்கே இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்ம அவங்கள்ட்ட கேட்கலாம். சார் வணக்கம். அதாவது நீங்கள் புத்தகம், அதாவது இந்த ஆன்மீகம் சம்பந்தமான புத்தகங்கள், அதாவது மாவட்ட திருக்கோவில்கள், ஆராய்ச்சி சம்பந்தமான புத்தகங்கள்லாம் இருக்குது. எப்படி இந்த புத்தகங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதில் என்னென்ன ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் இருக்குது இந்த தகவலை தெரிஞ்சுக்கிறதுலன்னு நினைக்கிறீங்க?
நான் கரூர் மாவட்டத்துலேருந்து வர்றேன். எங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோயில்களை பற்றிய வரலாறு வந்து புத்தக வடிவில் இருப்பது எங்களுக்கு பார்ப்பதற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் மற்ற மக்களும் செல்வதற்கு இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கிறது. இதை போலவே நான் மற்ற மாவட்ட கோயில்களை பற்றி தல வரலாறுகள், முக்கியமாக இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இருக்கக்கூடிய கோயில்களை பற்றி அறிவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைகிறது.
இது ஒரு சிறப்பான மனிதர் இருக்கிறாங்க, ஸோ அவங்கள்ட்ட கேட்கலாம். எப்படி இந்த ஆன்மீக புத்தகங்கள் இளைஞர்களை சென்று அடைய வேண்டும், இதன் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதாவது இந்த அரங்கத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, நிறைய கூட்டங்கள் நிரம்பி வழியுது, சின்ன குழந்தைங்க வரைக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஆன்மீக புத்தகங்கள்லாம் படிக்கிறதுனால அவங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்பெஷலான விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆன்மீகம் தான் மனிதனுடைய வாழ்க்கை. ஆன்மீகம் இல்லை என்றால் மனித வாழ்க்கை சரியாக வராது. எவ்வளவு பெரிய நிகழ்ச்சிகள் நமக்கு துன்பங்கள் ஏற்பட்டிருந்தாலும் ஆன்மீகத்தை நாடும்போது தான் அந்த துன்பங்களெல்லாம் மறைகின்றன. இப்போ இது புதியதாக இருக்கிறது இந்த வெளியீடுகளெல்லாம். இன்று அறநிலைத்துறை, இந்து சமய அறநிலைத்துறை வெளியீடுகளை பார்க்கும்போது மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த நூல்களெல்லாம் அதிலும் வண்ணத்தில் அழகாக அச்சிடப்பட்டிருக்கிறது. எழுத்துக்களெல்லாம் அழகாக இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த கோவில்களை பற்றிய வரலாறுகளோடு அந்த வரலாறுகளை பற்றிய செய்திகளை எல்லாம் அழகாக தருகின்றார்கள்.
ஒவ்வொரு புத்தகங்களும் படிக்கிற போது ஒவ்வொரு புதுவிதமான நமக்கு உணர்வுகள் ஏற்படும், நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் நம்முடைய வேர்களை தா தேடி செல்லுகிற போது ஆன்மீகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கிறது. மனக்குழப்பங்கள், அழுத்தங்கள் அப்படின்னு இருக்கிற போது என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் தேடுவதற்காக ஒரு ஆலயங்களுக்கு செல்வோம். அந்த ஆலயங்கள் தேவை என்பதற்காகத்தான் அந்த காலங்களிலேயே பல புதுமைகளையும் பல சக்திகளையும் ஒவ்வொரு ஆலய கட்டமைப்புக்குள் அவர்கள் அமைத்து இருக்கிறார்கள். இது குறித்த நிறைய தகவல்கள் இங்கு இருக்கக்கூடிய இந்த அரங்கில் நிறைய இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் ராஜேஷுடன் கோபாலகிருஷ்ணன், News seven Tamil.